உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே பலவிதமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அதேமாதிரி ஆடி அமாவாசை, அதே மாதிரி வந்து ஆடி பெருக்கு, இப்படி பலவிதமான விசேஷங்கள் பொருந்திய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். உடல் அளவிலையும் மனதளவிலும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால தான் அந்த ஆடி மாத பலன்கள் எப்போவுமே ஒரு விசேஷமான பலனாக எப்போவுமே இந்த வருஷத்தில் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி வரிசையில் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள் 4ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் Sanibhagwan, 8ஆம் இடத்தில் குரு சுக்கிரன், 9ஆம் இடத்தில் சூரியன் புதன், 10ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் செவ்வாய். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே நடக்கலை சார், நல்லது Sani Peyarchi ஆனால் நல்லது நடக்குன்றாங்க, ராகு கேது பயிற்சி நல்லது நடக்கணும், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ரொம்ப வந்து பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விருச்சிக ராசி என்பவர்கள். அந்த பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னா, தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த விருச்சிக ராசி. அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய கடன் பிரச்சனை பெருசாக மாட்டிகிட்டு இருக்கீங்க. எப்படி வெளில வருது தெரியல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்க்கையில், அதுக்கு ஏதாவது உபாயம் இருந்தால் சொல்லுங்கள், ஏதாவது நடந்துடாதா வாழ்க்கையில், ஏதாவது ஒரு அதிசயம் வந்துடாதா அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கீங்க. ஏதாவது லாட்ரி விழுந்துருமா, ஏதாவது ஒன்று நடந்துருமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கண்டிப்பாக லாட்ரி டிக்கெட் வாங்கிறேன் சார், கண்டிப்பாக ஏதோ ஒரு அதிசயம் வந்திருக்கு நடக்கும்னு சொல்கிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடுறேன் சார். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்மளுக்கு எங்கே தப்பு நடந்துச்சு, எதனால் கடன் வந்துச்சுன்னு முதல்ல யோசிங்க. சார் அதெல்லாம் பார்த்து தான் வச்சுருக்கேன் சார், ஆனால் அதுலேருந்து வெளில வர முடியல. அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சூப்பராக உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து அழகாக வெளில வந்து, அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு சூட்சமம், ஒரு வழி யார் மூலயமாவது இல்லை உங்களுக்கே ஏதோ சில விஷயங்கள் யோசித்து செஞ்சு அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் கடனை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதுக்கு மட்டும் யோசிங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க.
சார் அதுதான் யோசிக்க முடியல சார், கடன் தான் டெய்லி டார்ச்சர் பண்ணுறாங்களே, அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி வைங்க. அட்லீஸ்ட் என்ன பண்ணுங்கள், நைட்டு உட்காந்து யோசிங்க, தப்பு ஒன்றும் இல்லை. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே நைட்டு சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் அதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் கடன் பிரச்சனை தீர்த்துருவீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். என்னன்னா, நீங்கள் ஊர் மாறி வேலை தேடணும். வேறு ஊருக்கு போங்க, வேறு ஸ்டேட்டுக்கு போங்க, வேறு கண்ட்ரிக்கு போங்க. சார் அதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஒன்றுமே நடக்கலை அப்படின்னா இந்த மாதம் நடந்தே தீரும், கவலையே படாதீங்க. 100% நடக்கும். வேலை சும்மா அப்ளை பண்ணால் கிடைக்கும். சார் கிடச்சிருமா சார், நம்பலாமா சார்? கண்டிப்பாக நம்புங்க. ஆனால் வெளியூரில் ட்ரை பண்ணுங்க. வெளியூரில் ட்ரை பண்ணும்போதே என்னென்னா, நீங்கள் ஐயோ இல்லை சார் நான் இங்கே சம்பளம் வாங்கினதோட கம்மியாக கொடுக்குறேன்றாங்க, அங்கே போனால் லாட்ஜிங் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. வேலையை வாங்குங்க முதல்ல, அதுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. வேலை இல்லாதவர்கள் தயவுசெய்து வேறு ஊர் மாறி போய் ட்ரை பண்ணுங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு வரும். அது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்காக இருக்கலாம், இல்லை இடம் விற்க முடியாமல் இருக்கலாம், வீடு விற்க முடியாமல் இருக்கலாம். அதெல்லாமே விற்று அதன் மூலமாக பணம் வந்து எப்பாடா கடன் அடைச்சா போதும் சார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடத்தோட கடன் அதிகமாக இருக்குது சார், விற்றா கூட ஒன்றுமே பண்ண முடியாது சார். பரவாயில்ல, அதை பற்றி யோசிக்காதீங்க. 50,000 20,000 கம்மியாக கொடுத்தா அதில் முன்னு வெளில வாங்க, மிச்ச கடன் இருக்கட்டும், அதை திருப்பி சம்பாதிச்சு கட்டிடுவீங்க. அதை நான் பார்க்க முடியாது, அதனால தான் நான் விற்காமல் இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தால் மாட்டிப்பீங்க. இந்த மாதம் அதெல்லாம் நடக்கக்கூடிய நேரம், காசு வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அதேமாதிரி நிறைய விருச்சிகராசி என்பவர்கள்னா ஒரு இட தோஷம் இருக்க இடத்த போய் வாங்கிடுவீங்க, அதில் எதுவுமே தெரியாது. சில பேர் சுடுகாடு பக்கத்தில், இல்லை ஒரு கல்ற பக்கத்தில், இல்லை சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தெருக்குத்து இது மாதிரிலாம் வாங்கி மாட்டிக்கிட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் ஒரு வாட்டி ஜாதகத்தை பார்த்து என்ன நிவர்த்தி பண்ணலாம்னு தெரிஞ்சுங்க. அதே போல் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணையிறாங்க. சுகர் ப்ராப்ளம் இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ட்ரீட்மெண்ட் ரெகுலராக எடுத்துங்க, மாத்திரை சாப்பிடுங்க. அதேமாதிரி பிபி பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் நீண்ட காலமாக ஏதாவது ஒரு எயில்மெண்ட்ஸ் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்காதீங்க. இன்சூரன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஏதாவதுலாம் ரினியூ பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது உடல்நல பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன சார் நீங்கள் இப்படி பயமுத்துறீங்க, நானே சுகரில் பெரிய பயத்தில் இருக்கேன், பிபி எங்கள் வீட்டில் பயத்தில் இருக்காங்க, அதெல்லாம் இருக்கட்டும். பயப்படுறதுக்காக இல்லை, பயமுறுத்துறதுக்காக கிடையாது. ஒரு ஒரு வந்து நீங்கள் வந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கான ஒரு பதிவு தான் அது. அதுக்கான விஷயங்களை கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தமான விஷயங்களை பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் இந்த மாதம் திருமணத்துக்கு வரேன்னு பார்க்கணுன்னா அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் ஆடி மாதம் வேறு, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தப்பான ஒரு வரனை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு மாதம், கேர்ஃபுல்லாக இருங்க. அதுமாதிரி திருமணம் ஆனவர்கள் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதில் பிரச்சனைகள் பெருசாவதற்கான மாதம், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாமல் வாய் பேசாதீங்க. நிறைய விருச்சிகராசி என்பது என்னென்னா ஏதாவது வாயை விட்டுட்டு தான் மாட்டிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் என்றைக்கோ ஒன்று சொல்லியிருப்பீங்க, அதை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து டைவர்ஸ்க்கு வந்து நிற்கிது நிறைய பேருக்கு. அது மாதிரி கொஞ்சம் தேவையில்லாமல் வாயை பேசாமல் அமைதியாக இருங்க. உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க இப்படி தான் பேசுவாங்க. ஃபேமிலியில் இருக்கவங்க ஏதாவது ஒரு சண்டை இழுத்துட்டு அவங்க சைலண்டாக இருப்பாங்க, நீங்கள் இப்போ மாட்டிட்டு முழிக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் இருக்குன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சேஃபாக இருங்க. தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸ்லாம் போகாதீங்க. இந்த மாதம் போய் நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறேன், இந்த மாதம் போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான் வரும். ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு, குழந்தைகளால் ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் உண்டு. முதலே சொல்லியிருக்கோம், வெளிநாடு சம்பந்தமான எல்லா விஷயம் செய்யலாம். எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க, ஃபுட் பிஸ்னஸில் இருக்கீங்க, ஏதாவது பண்ணலாம் செய்யலாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கான முயற்சிகள் எல்லாமே செய்யுங்க. பணம் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. எக்ஸ்போர்ட்டுக்கோ இம்போர்ட்டுக்கோ கொடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதுமாதிரி வெளிநாடு போகிறதுக்கு பணம் செலவு பண்ணி போகாமல் இருந்தால் இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திருப்பி வராது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி கடன் கொடுக்கவே கொடுக்காதீங்க இந்த மாதம். யார் ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டால் கூட கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதேமாதிரி கடன் வாங்கும்போது அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. அதிக வட்டிக்கு வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் உங்களை தள்ளும். ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள்னு சொல்லக்கூடியது 23ஆம் தேதி 24ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டிரம் நாட்கள், கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் சுப நிகழ்ச்சிகள் வன வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் வந்து 18ஆம் தேதி ஜூலை 18, 19, ஆகஸ்ட் மாதம் 9, 10ஆம் தேதிகளில் உங்களுக்கு பண வரவுகள் உண்டு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த நாட்கள் எல்லாமே ட்ரை பண்ணலாம். அதே போல் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா, நீங்கள் ஒரு வாட்டி முடிஞ்சால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுங்கள். நிறைய விருச்சிகராசி எங்கே சார் திருச்செந்தூர் போகிறது, அதுக்கே காசு இல்லை சொல்கிறவங்களாம் சில பேர்லாம் இருப்பீங்க. ஒன்றுமே பண்ண வேண்டாம். பக்கத்தில் போய் முருகப்பெருமான்கிட்ட மனசார கதறி அழுங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் இதுலேருந்து வெளில வரணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த முருகனுடைய ஆசீர்வாதம் நிறைய இருக்குது. அவர் நீங்கள் கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி என்பவர் விடவே மாட்டார். அந்த ஆசீர்வாதத்தை போய் நீங்கள் போய் வாங்கிக்கிட்டீங்கன்னாவே போதும். முடிஞ்சால் கந்தசஷ்டி சொல்லலாம். கந்தனுக்கு சம்மந்தமான, முருகனுக்கு சம்மந்தமான எல்லா விதமான ஸ்லோகங்களும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நிறைய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில மாத பலன்கள் நடக்கலை, சில வருட பலன்கள் நடக்கலை. காரணம் என்னன்னா உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு ராகு திசை சில பிரச்சனையை கொடுக்கும், கேது திசை நிறைய கடன் தொந்தரவுகளை கொடுக்கும், சில பிரிவினைகளை கொடுக்கும். அதே போல் சனி பகவானுடைய திசை வந்து வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை சில பேருக்கெல்லாம் செய்யும். அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்குறதுன்னு சொல்லி படிப்பு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் வரைக்கும் வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.